அதிமுக முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் விஜிலா சத்யானந்த் திமுகவில் இணைந்தார். ஜூலை எட்டாம் தேதியன்று அதிமுக முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் விஜிலா சத்யானந்த் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமு திமுகவில் இணைந்தார். மாற்றுக் கட்சியினர் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி சென்னை அண்ணா அறிவாலயத்தில் வைத்து நடைபெற்றது. அப்போது திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் முன்னிலையில் மக்கள் நீதி மய்யம் கட்சியிலிருந்து விலகிய மகேந்திரன், பத்ம பிரியா உள்ளிட்ட ஏராளமானோர் திமுகவில் இணைந்தனர். அப்போது அதிமுகவில் இருந்து விலகிய முன்னாள் mp vijila sathyanand திமுகவில் இணைந்தார். அதன்பின் செய்தியாளர்களை சந்தித்த விஜிலா சத்யானந்த், பெண்களுக்கு முக்கியத்துவம் தரும் ஸ்டாலின் தலைமையிலான திமுகவில் இணைந்திருக்கிறேன். முதற்கட்ட அளவிலேயே முதலமைச்சரின் செயல்பாடுகள் சிறப்பாக உள்ளது. குறிப்பாக பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம், பத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பெண்கள் நியமனம் என பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பது எனக்கு பிடித்திருக்கிறது. உண்மையான திராவிடன் செல்ல வேண்டியது kamalalayam அல்ல, arivalayam. திமுக தொண்டனாக நான் பணியாற்ற விரும்புகிறேன். அதிமுகவில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha உயிரோடு இருந்தபொழுது முதல் வரிசையில் அமர வைக்கப்பட்ட மகளிர் அணியினர் இப்போது ஒதுக்கப்பட்ட ஒரு நிலையில்தான் உள்ளனர். தற்போது அதிமுகவில் மாவட்ட செயலாளர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. கட்சிக்காக உழைக்கும் மகளிருக்கு அதிமுகவில் எந்தவித பலனும் இல்லை என்றார். மேலும் jayalalithaa வை போல் தற்போது அதிமுகவில் மகளிருக்கு அதிக வாய்ப்புகள் தரப்படவில்லை என்பதால் திமுகவில் இணைவதாக விஜிலா சத்யானந்த் தெரிவித்தார். விஜிலா சத்யானந்த் tirunelveli யின் முன்னாள் மேயராகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.